அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவிப்பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பகுதியின் அத்தியாயம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்ற கலைக்காப்பியம் மெய்யா புனைவா மெய்யுறு புனைவா? எவ்வாறாயினும் ஆகுக, சிலப்பதிகாரத்தின் காலம் எது? பதிற்றுப்பத்தின் ஐந்தாம் பத்தின் பாட்டுடைத் தலைவனாகிய குட்டுவனே சேரன் செங்குட்டுவன் என்று கொண்டு புலவர் பலர் ஆய்ந்து அறுதியிடுவது போல இரண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியா? அல்லது சமய ஊட்டம், விழுமிய மாற்றம், மொழியின் நெகிழ்ச்சி, நாகரிக நீட்சி முதலியவைகளை முன்வைத்து சாமிக்கண்ணு பிள்ளையும் வையாபுரி பிள்ளையும் ஓங்கி உறுதியிடுவது போல கிபி எட்டாம் நூற்றாண்டா? எக்காலமாயினும் ஆகுக, மூன்று காண்டங்களில் மூன்றாம் காண்டமாகிய வஞ்சிக் காண்டம் இளங்கோவடிகள் இயற்றியதா? அல்லது கால நீரோட்டத்தின் கடை செருகலா? எம்முடிவாயினும் ஆகுக, கதைப்போக்கில் கலந்தோடி வரும் இயற்கை இறந்த நிகழ்வுகள் ஆரியக் கலப்பின் நீட்சியா? அல்லது காப்பியக் கலையின் மாட்சியா? எவ்வண்ணமாயினும் ஆகுக, ஒன்று மட்டும் உறுதி. சிலப்பதிகாரம் இல்லையாயின் திராவிடப் பெருஞ்சமுதாயத்தின் பெருமை கூறும் தொல் எச்சங்கள் இல்லை. ரோமானிய, கிரேக்க, எகிப்திய, சீன நாகரிகங்களோடு ஒப்பிட்டு தமிழர் நாகரிகத்தை தூக்கி நிறுத்தும் தொன்மங்களில்லை. வாழ்வியல், நிலவியல், கலைமரபு, காலத் தொடர்பு, பண்பாட்டு அசைவுகள், நீதியாடல், மனையியல், மனவியல் போன்ற விழுமியங்களுக்கு சான்றுகள் இல்லை. தமிழ்நாடு என்ற சொல்லாட்சியை இளங்கோவடிகளே இலக்கியத்தில் முன்மொழிகிறார். வஞ்சிக் காண்டத்தில் இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய என்றும், அரங்கேற்று காதையில் இமிழ் கடல் வரைப்பின் தமிழகம் என்றும் இந்த நிலப்பரப்புக்கு இளங்கோவடிகள் பெயர் சூட்டியிராவிடில் இன்று வரை தமிழ்நாட்டில் நிலவி வரும் மண்ணரசியல் என்ற நுண்ணரசியல் இல்லை. மூவேந்தர் காலம் முதல் மொழி வாரி மாகாணங்களின் காலம் வரை இளங்கோவடிகளின் தமிழ்நாடு என்ற சொல்லாட்சிதான் இன்றும் நின்று நிலைத்திருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் என்னை வியக்க வைப்பது கண்ணகியோ கோவலனோ மாதவியோ அல்லர். இளங்கோவடிகள் என்ற படைப்பாளியின் பேரறிவே என்னை மலைக்க வைக்கிறது. தமிழ் கவி ஒருவனின் ஞாலமளந்த ஞானம் என்னை திகைக்க வைக்கிறது. காப்பிய கருப்பொருள் சிறியதுதான். ஒரு கற்புக்கரசியோடு இணைந்து வாழ்ந்தவன் ஒரு கலையரசியோடு கலந்து வாழ்ந்து பின்னர் பிரிந்து பதி பெயர்ந்து பழி சுமந்து கொலை களப்பட மாப்பத்தினியாள் நீதி கேட்டு மாநகர் எரிக்க சேர மன்னன் அவட்கு சிலையெடுத்த கதைதான் சிலப்பதிகாரம்.
ஆனால் இந்த ஒற்றை வரிக்குள் தன் உயிரை, உணர்வை, அறிவை, கலையை, மொழியை ஊற்றி ஊற்றிச் சேமித்து வைத்துள்ளார் சேர முனி. பூவனத்துக்குள் புகும்போது மெலிந்திருக்கும் காற்று மகரந்தப் பொடிகளையும் தேனையும் சுமந்து எடைகூடி வெளியேறுவது போல, இளங்கோவடிகளின் ஞானப் பெருவழிக்குள் புகுந்து புறப்படும் ஒரு சிறிய கதை காப்பியப் பேரழகு பெற்றுக் கலையாகிறது. சிலப்பதிகாரத்தைத் தமிழர்கள் ஏன் சிரசாட வேண்டுமெனில், அழிந்த தமிழ் நாகரிகத்தின் ஆதாரம் அது என்பதனால்தான். ஏற்கெனவே தமிழினம் இழந்தது கொஞ்சமன்று. எல்லைகள், இலக்கணங்கள், இலக்கியங்கள், ஆயுதங்கள், ஆலயங்கள் என்று அது எவ்வளவோ இழந்திருக்கிறது. அத்தனைக்கும் மொத்தமாய் அது கட்டிக்காக்க வேண்டிய கலை ஆவணம் சிலப்பதிகாரம்தான். சிலப்பதிகாரத்தின் இசைக் குறிப்புகள் இல்லாது போயின் ஆதி இசை தமிழிசையே என்று சத்தியப்படுத்தும் சான்றுகள் இல்லாது போயிருக்கும். பழம் பண்கள் தமிழில் இருந்தன. அவை தமிழ்ப் பெயர்களையே சூடியிருந்தன. இந்திர விழாவூரெடுத்த காதையில் குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும் வழுவின்றிசைத்து வழித்திறம் காட்டும் அரும் பெறல் மரபு என்ற குறிப்பு கோலோச்சுகிறது. அந்தக் குரல் முதல் ஏழும் என்பன யாவை? அவை பிறந்த வழியாவது யாது? சுற்றுச் சூழலோடு ஒட்டி வாழ்ந்த கூட்டம் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த இனம். விலங்குகளையும் பறவைகளையும் தங்கள் வாழ்வின் அங்கங்கள் என்று உணர்ந்திருந்த தமிழச்சாதி இயற்கையிலிருந்தே இசையை இழை பிரித்திருக்கிறது. குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்ற எழுவகைத் தமிழ்ப் பண்களையும் தமிழர் எங்கிருந்து எடுத்தார் என்பதே நம் இனத்தின் தொன்மைக்குச் சான்று காட்டும் தொல்லடையாளமாகும். வண்டின் ரீங்காரத்திலிருந்து பிறந்தது குரல். அதுவே சட்ஜமம் ஆயிற்று. கிளியின் மிழற்றலில் பிறந்தது துத்தம். அதுவே ரிஷபமாயிற்று. குதிரையின் கனைத்தலை ஒத்தது கைக்கிளை. அதுவே காந்தாரமாயிற்று. யானையின் பிளிறல் போன்றது உழை. அதுவே மத்திமம் ஆயிற்று. மயிலின் அகவல் போன்றது இழி. அதுவே பஞ்சமம் ஆயிற்று. பசுவின் கதறலில் பிறந்தது விளரி. அதுவே தைவதம் ஆயிற்று. ஆட்டின் கத்தலில் பிறந்தது தாரம். அதுவே நிஷாதமாயிற்று. வேண்டிய வண்டும் மாண்டகு கிளியும் குதிரையும் யானையும் குயிலும் தேனுவும் ஆடும் என்றிவை ஏழிசை ஓசை என்ற பிங்கள நிகண்டு இதையே உறுதி செய்கிறது. சரிகமபதநி என்ற ஏழும் வெறும் குறியீடுகள் என்றே வட நூலாசான்கள் சிலரும் ஒப்புவர். ஆனால் உயிர் எழுத்துக்களின் ஏழு நெட்டெழுத்துக்களைக் கொண்டே ஆதித் தமிழிசை இயங்கியிருக்கிறது.
அ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனும் இவ்வேழ் எழுத்தும் ஏழிசைக்குரிய என்ற சேந்தன் திவாகரம் இந்த உண்மைக்கு உறுதியூட்டும். பண்ணமை முழவு என்பதும் யாழும் குழலும் ஏங்கிய மிடறும் என்பதும் இளங்கோவடிகளால் அரங்கேற்று காதையில் ஆழப் பெறுகின்றன. தோற் கருவி முழவு, துளைக் கருவி குழல், நரம்புக் கருவி யாழ். இந்த முக்கருவிகளும் தமிழ்க் கருவிகளே. இந்த மூன்று கருவிகளின் பெயர்களிலும் தமிழுக்கே உரித்தான சிறப்பு ழகரம் பயின்று வருவதொன்றே அதற்குச் சான்று. சொற்கள் திரிபுறும் போது சான்றுகள் அழிபடுகின்றன. கர்நாடக இசை என்று சொல்வதே ஒரு திரிபு. சேர நாட்டையும் உள்ளடக்கிய பழந்தமிழ் நாடு மூன்று பக்கமும் கடல் சூழ் நிலவியல் கொண்டது. அதனால் தமிழ் நாட்டுக்குக் கரைநாடு என்ற பெயரும் உண்டு. ஆதித் தமிழிசை கரை நாட்டிசை என்றே வழங்கப்பட்டிருக்க வேண்டும். சிராப்பள்ளி என்னும் ஊர் திருவென்றே அடைகூடித் திருச்சிராப்பள்ளியாகி இந்திய ரயில்களில் திருஸ்னாப்பள்ளியாகி பின்பு சுருங்கித் திருச்சியாகி இறுதியில் வெள்ளையர்களால் ட்ரிச்சி என்று சுட்டப்பட்டதைப் போல கரை நாட்டிசை மருவி கர்நாடிக் இசை என்று ஆகியிருத்தல் கூடும். இதை நிறுவும் பெரும் பொறுப்பு இசைவாணர்களுக்கே உரியது. இப்படி தமிழ்க் கலையின் மூலங்கள் தேடி நகர வேண்டுமாயின் சிலப்பதிகாரத்தை விட்டால் சேதியில்லை. இளங்கோவடிகளை விட்டால் நாதியில்லை. கலைக் கூறுகள் மட்டுமல்ல, காப்பியப் பரப்பெங்கும் பண்பாட்டு ரேகைகளும் படிந்து கிடக்கின்றன. ஒரு சமுதாயத்தின் கல்வி வளம்தான் அதன் மனித வளம். துய்ப்புத் திறன்தான் அதன் செல்வ வளம். கோவலன் கண்ணகியை விடுத்து மாதவி இல்லம் புகுந்ததற்குக் காமமும் ஒரு காரணம் ஆயினும் கலையே முதற் காரணம். துய்க்க முடிந்த ஒரு செல்வக் கலைஞன் துய்க்கத் தெரிந்தவளையே நாடுவான். மாதவியின் கலைப் பாங்கு அவளது துய்க்கும் அறிவின் தூய சாட்சியாய் விரிகிறது. எகிப்தியப் பேரரசி கிளியோபாட்ரா கழுதைப் பாலில் குளிப்பாளாம். கலையரசி மாதவியோ வாசனைப் பாலில் குளித்திருக்கிறாள். ஒரு கலையரசியின் குளியலைத் துறவியார் பதிவு செய்கிறார். குளிக்கப் புகுமுன் அவள் நீராடும் நீரில் முப்பத்து இரண்டு வகை வாசனை திரவியங்கள் ஊறிக் கிடக்குமாம். அந்த மணம்படு பொருள்களோடு தான் கோவலனின் மனம் படு மங்கை நீராடுவாளாம். பத்துத் துவரினும் ஐந்து விரையினும் முப்பத்திரு வகை ஓமாலிகையினும் ஊறிய நன்னீர் உரைத்த நெய் வாசம் நாறிருங் கூந்தல் நலம்பெற ஆட்டி என்று கடலாடு காதையில் காட்டுகிறார் காப்பியத் துறவி. அந்த முப்பத்திருவகை ஓமாலிகை யாவை என்பதை ஒன்று விடாமல் வரிசைப்படுத்துகிறார்கள் உரைக்காரர்கள்.
லவங்கம், பச்சிலை, கச்சோளம், ஏலம், நாகணங் கோட்டம், நாகம், மதாவரிசி, தக்கோலம், நன்னாரி, வெண் கோட்டம், கத்தூரி, வேரி, இல்லாமச்சம், கண்டில் வெண்ணெய், ஒத்தகடு நெல்லி, தான்றி, துத்தம், வண்ணக் கச்சோளம், அமரேணுகம், காஞ்சி, சயிலேகம், புளுகு, புன்னை நறுந் தாது, புலியுகிர், பூஞ்சரளம், தமாலம், பெருங்குளம், பதுமுகம், நுண்ணேலம், கொடுவேரி, கதிர் நகை. இந்த ஒவ்வொரு சொல்லிலிருந்தும் ஒரு நறுமணம் எழுந்து வந்து உள் மூச்சை நிறைக்கும் போதே இவற்றுள் தமிழர்கள் இழந்த திரவியங்கள் எத்துணை என்று ஒரு பெருமூச்சும் எழுகிறது. தங்கத்தை மஞ்சள் பிசாசு என்று கண்டது மேற்குலகப் பண்பாடு. செல்வத்தின், அழகின் குறியீடு என்று கொண்டது நமது பண்பாடு. பொன், வைரம், மணி, முத்து ஆபரணங்களை மாதவியின் ஒவ்வோர் உறுப்பும் எப்படித் தரித்திருந்தது என்பதை இளங்கோவடிகள் என்ற கலை மேதை காட்சிப்படுத்துகிறார். மாதவியாளின் கால் விரல்களில் மகரவாய் மோதிரம், பீலி, காலாழி துலங்க அவள் கால்களில் பரியகம், நூபுரம், பாடகம், சதங்கை சிணுங்க, அவள் தொடையில் குரங்கு செறி ஒடுங்க, ஆடை மீது முத்தரை விளங்க, தோள்களில் கண்டிகையும் முத்து வளையும் மினுங்க, முன் கைகளிரண்டில் சூடகம், செம்பொன் வளை, வாள் வளை, பவளப் பல் வளை குலுங்க, கை விரல்களில் முடக்கு மோதிரம், கிளர்மணி மரகத்தால் செறி விளங்க கழுத்தில் சங்கிலி, நுண் தொடர், பூண் ஞாண், புனைவினை தழுங்க, பிடரில் முத்துக் கோவை முழுங்க, காதுகளில் நீலக் குதம்பை, வைரக் குதம்பை அடங்க, தலையில் வலம்புரி, தொய்யகம், புல்லகம் வணங்க அவளை ஆபரணஞ் சூடிவந்த தேராய் அலங்கரிக்கிறார் இளங்கோவடிகள். உளவியல் அறிஞர்கள் இந்த அலங்காரப் பெரும் பொருள்களைப் பாலியல் முதலீடு என்பர். ஒருத்தியின் கலை அறிவு மீது கொள்ளும் மையலை அறிவுக் காமம் என்றும் அழைப்பர். ஆனால் மாதவியின் மீது கோவலன் கொண்ட மையலுக்குப் புறக் காரணம் கலை, அகக் காரணம் கற்பு என்றே அறிய முடிகிறது. ஏனென்றால் மாதவியின் முதலீடு பாலியலுக்கானதன்று, பைங்கலைக்கானது. கலைக் கருவூலம் என்பதைக் கடந்து பார்த்தால் சிலப்பதிகாரம் ஒரு பண்பாட்டுப் பெட்டகம். தமிழ்ச் சமுதாயம் சட்டங்களால் ஆளப்படுவது சிறிது. விழுமியங்களால் ஆளப்படுவதே பெரிது. கணவனைப் பிரிந்து கடுந்துயர் எய்தி, புகை படிந்த பூவாய், மழை யூறிய சித்திரமாய், மங்கல அணியன்றிப் பிறிதணி அணியாதவளாய் கண்ணகி கோலங்குலைந்து காலங்கழித்த வேளை, அவளின் பார்ப்பனத் தோழியாகிய தேவந்தி என்பாள் அவள் வாட்டம் தீர ஒரு வழி சொல்கிறாள். சோமகுண்டம், சூரிய குண்டம் என்ற பொய்கைகளில் மூழ்கிக் காமனை வழிபட்டால் கணவனோடு சேரலாம் என்கிறாள்.
சோமகுண்டம் சூரிய குண்டம் துறை மூழ்கிக் காமவேள் கோட்டம் தொழுதார் கணவரோடு தாமின்புறுவர் என்று கனாத்திறம் உரைத்த காதையில் கண்ணகியைக் கூறுகிறாள். அப்படி வழிபடுவது பெருமை தராது என்னும் பொருளில் பீடன்று என்கிறாள் கண்ணகியாள். இந்தப் பீடன்று என்னும் திருமொழிக்கு உரை தர வந்தோரெல்லாம் தெய்வந் தொழாமல் கணவனைத் தொழுதேழும் மரபிலே வந்தவள் மறுத்தலில் வியப்பில்லை என்னும் பொருளிலேயே எழுதுகிறார்கள். நாம் இதனை இன்னும் ஒரு படி தாண்டிச் சிந்திக்கலாம். கண்ணகி தெய்வமே தொழாதவள் என்னும் குறிப்பொன்றும் காவியத்திலில்லை. ஆனால் இவ்விடத்தில் காமனைத் தொழவே அவள் மறுக்கிறாள். தனக்கு உரிமையுள்ள கணவனை அடைவதற்குக் கடவுளே ஆயினும் இன்னோர் ஆணின் துணை எதற்கு என்று கண்ணகி கருதியிருக்கலாம். மற்றும் ஒன்று, காமன் என்பவன் சிவபெருமானால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி. குற்றமேதும் புரியாத தான் ஒரு குற்றவாளியை வணங்குவதா என்றும் அவள் தவிர்த்திருக்கலாம். அவள் அன்று ஒரு குற்றவாளியை வணங்கியிருந்தால் நிரபராதிக்கு நீதி கேட்கச் சென்றிருக்க வியலாது. இந்த நுட்பமான பண்பாட்டுக் குறிப்புதான் பீடன்று என்ற சொல்லடைவில் தொனிப்பொருளாய் நிற்கிறது என்றும் கருதலாம். காதல் கடிதத்திலும் ஒரு கலாசாரம் காத்திருக்கிறார் இளங்கோவடிகள். கோவலனைப் பிரிந்து உயிர் வாடிப்போன மாதவி கொடியாள் இரு கடிதங்கள் எழுதுகிறாள். முதல் மடலை வசந்த மாலையிடம் தந்தனுப்புகிறாள். கோவலன் அம்மடலை வாங்க மறுத்து திருப்பி அனுப்புகிறான். இரண்டாம் மடலை கோசிக மாணி என்ற மறையோன் வசம் தந்து அனுப்புகிறாள். கோவலன் அம்மடலைப் பெற்றுக் கொள்கிறான். ஒன்றை மறுத்தமைக்கும் ஒன்றைப் பெற்றமைக்குமுள்ள வேறுபாட்டில் இளங்கோவடிகள் ஓர் உளவியல் ஆசானாய் உயர்ந்து நிற்கிறார். இரு மடல்களையும் எழுதியவள் ஒருத்தியாயினும் உள்ளடக்கங்கள் வெவ்வேறு. முதல் கடிதம் காமம் பேசுகிறது. புணர்ந்த மாக்கள் பொழுதிடைப் படுப்பினும் தணந்த மாக்கள் தந்துணை மறப்பினும் நறும்பூ வாழியின் நல்லுயிர் கோடல் இரும்பூ தன்று இஃதறிந் தீமின் என்று பிரிந்திருப்போரைக் காமன் அன்பு துன்புறுத்தும் என்னும் பொருளில் முதல் கடிதம் விரகம் பேசுகிறது. இரண்டாம் கடிதம் கடமை பேசுகிறது. முதியவராகிய பெற்றோரைப் பேணும் கடமையை விட்டுக் குலமகளோடு இரவோடு ஏன் பெயர்ந்தீர்? இதில் யான் செய்த பிழை யாது? என்று இதயம் அவிழ்க்கிறது இரண்டாம் மடல். இரண்டாம் மடலை வாசித்து நெக்குருகிய கோவலன் சோசிக மாணியிடமே அதனைத் திருப்பிக் கொடுத்து, இம்மடலை எம் பெற்றோரிடம் காட்டுக என்று பேணி விடுக்கிறான். எத்துணைப் பெரிய பண்பாட்டுக் குறிப்பு இது! ஓர் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இயங்கும் காதல் கடிதம்கூட பெற்றோர்கள் வாசிக்கும் பண்பாட்டு மொழியில் படைக்கப்படுதல் வேண்டும் என்ற செழுமிய விழுமியம் செதுக்கித் தருகிறார் சேரமுனி.
சிலம்பு ஒரு தேசியக் காப்பியம் என்று ம. பொ. சி.யும் குடிமக்கள் காப்பியம் என்று தெ. பொ. மீ.யும் ஆய்ந்து சொன்னதில் அரும் பொருள் உண்டு. சிலப்பதிகாரத்தின் உள் மையமாக முப்பெரும் பொருள்கள் பேசப்படுகின்றன. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். ஊழ்வினை உருத்துவந்து ஊட்டும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்பவையே அம் முப்பொருட்கள். உரைசால் பத்தினி கண்ணகி எனில் அவளை ஏத்திய உயர்ந்தோர் யார்? கல்லால் ஏத்திய செங்குட்டுவனா? சொல்லால் ஏத்திய இளங்கோவடிகளா? அல்லது பாட்டுடைச் செய்யுள் நாட்டுதலுக்குக் காரணமான சீத்தலை சாத்தனா? இம்மூவரையும் முந்திக் கொள்கிறார்கள் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தார். வேங்கை மரத்தடியில் ஒரு முலை இழந்த திருமாபத்தினியை முதலில் கண்டவர்கள் யார்? அவளைக் கொண்டாடியவர்கள் யார்? இவள் போலும் நம் குலக்கோர் இருந்தெய்வம் இல்லை யாகலின் சிறுகுடியீரே சிறுகுடியீரே தெய்வம் கொள்ளுமின் சிறுகுடியீரே என்று சோழ நாட்டுத் திருமகளைச் சேர நாட்டில் கொண்டாடியவர்கள் குன்றத்துக் குறவர்களே. தெய்வமென்று அவளை முதலில் ஏத்தியவர்களும் அவர்களே. ஆகவே அவர்களே உயர்ந்தோர் ஆகிறார்கள். இந்நாட்டின் ஆதிப் பழங்குடிகளை, குறிஞ்சி மண்ணின் குழந்தைகளை உயர்ந்தோர் என்று சுட்டிப்போன இளங்கோவடிகளுக்கு சமூக நீதியாளர்கள் தலைவணங்க வேண்டும். காலந்தோறும் சிலப்பதிகாரத்தைச் சுற்றி வரும் இரண்டு வினாக்களுக்கு விடையளிக்க இக்கட்டுரை கருதுகிறது. கண்ணகி மதுரையை எரித்தது நியாயமா? இடது முலை திருகி எரித்தாள் என்பதில் நம்பகத்தன்மை உள்ளதா? கண்ணகி மதுரையை எரித்தது காப்பிய நியாயம் என்று இக்கட்டுரை கடந்தோடிவிடக் கருதாது. அநீதியை அழிக்க வேண்டுமென்று காப்பியத் தலைவிகள் கருதுவதொன்றும் புதுவதன்று. எல்லை நீத்த இவ்வுலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன் என்ற அசோகவனச் சீதை கூட உலகங்களை எரிக்க இயலும் என்று நம்பினாள். கணவன் உயிரோடிருந்ததால் தன் நெருப்பின் மீது நீரூற்றிக் கொண்டாள். கண்ணகிக்கோ கணவனில்லை. நெடுஞ்செழியனும் கோப்பெருந்தேவியும் உயிர் துறந்ததோடு கண்ணகி ஒடுங்கியிருந்தால் அவள் நீதி கேட்டது சுயநலத்திற்கு என்று சுருங்கிவிடும். ஒட்டுமொத்த தீமையை அழித்தால்தான் அவள் போராடியது பொது நலத்திற்கென்ற பெருமை பெறும். ஒட்டுமொத்த மதுரையையும் அழிக்க எண்ணாமல் ஏ தீச்செல்வனே நீ தீத்திறத்தோர் பக்கமே சேர்க என்று அவள் ஆணையிட்டதில் எதிர்காலத்தில் தம் போன்ற பத்தினியால் யாருக்கும் தனக்கு நேர்ந்த தீங்கு நேர்ந்துவிடக் கூடாது என்றுதான் ஒட்டுமொத்த தீமைக்குத் தீயிட்டாள் என்று கருதுவது காப்பிய நீதி மட்டுமன்று சமூக நீதியும் ஆகும். முலை திருகி எறிந்தால் மூதூர் எரியுமா? இது இன்னொரு வினா. முலை திருகி எறிவதென்பதை சதை திருகி எறிவதென்று கொள்வது இலக்கிய மூடம். அது வஞ்சினத்தின் உச்சம் சொல்லும் உணர்ச்சிசார் குறியீடு என்று கொள்வதே கவிதை அறம்.
தமிழில் இது ஒன்றும் காணாத கருத்தாக்கம் அன்று. போர்க்களத்தில் என் மகன் புறங்காட்டி மாண்டிருந்தால் அவன் பாலுண்ட மார்பை அறுத்தெறிவேன் என்று சங்ககாலத்தில் வஞ்சினம் உரைத்த ஒரு தமிழச்சியின் பழங்குரல் தான் அது. முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் படை அழிந்து மாறினன் என்று பலர் கூற, மண்டமர் குடைந்தனன் ஆயின் நுண்டவென் முலையறுத் திடுவன் யான். இது நச்செள்ளை பாடியது இருநூற்று எழுபத்து எட்டாம் புறப்பாட்டு. துய்க்கப்படாமல் காய்கிறது என் இளமை நலம். பிரிந்து போன கண்ணனை நான் காண்கில் அவனுக்குப் பயன்படாத என் முலைகளைக் கிழங்கோடு பெயர்த்து அவன் மார்பில் எறிவேன் என்பது ஆண்டாளின் நரக விரகம். கொள்ளும் பயன் ஒன்றில்லாத கொங்கை தன்னைக் கிழங்கோடும் அள்ளிப் பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்தென் அழலைத் தீர்வேனே என்பது நாச்சியார் திருமொழி. இந்த இரண்டுமே சொல்லுக்குச் சொல் என்று நேர்பொருள் கொள்ளத்தக்கவை அல்ல. வஞ்சினத்தின் சிகரம், உணர்ச்சியின் உச்சம், சினத்தின் திரட்சி, மொழி தன் இருப்பை இழந்துவிட்ட நிலையில் காட்சியால் உரக்கச் சொல்லும் உத்தி என்றே கொள்ள வேண்டும். இடமுலை கையால் திருகி மதுரை வலமுறை மும்முறை வாரா அலமந்து மட்டார் மருகின் மணிமுலையை வட்டித்து விட்டாள் எறிந்தாள் விலங்கிழையால் என்பது காப்பியக் கூற்று. முலை என்பது வேறொன்றும் இல்லை, பாலூட்டியான தாய்க்குலத்திற்கு இயற்கை கொடுத்த கொடை. மெல்லிய தசை நார்களால் போர்த்தப்பட்ட பால் சுரப்பிகளையும் நுரைத் திசுக்கள் சூழ்ந்த இரத்த நாளங்களையும் தன் நுனியில் பத்து முதல் பன்னிரண்டு வரையிலான பாற்குழாய்களையும் கொண்ட கொழுங்கொழுப்புக் கோளம் அது. அதைத் திருகி எறிவதோ அது எறிவதோ சாத்தியமில்லை என்பது படைத்தவனுக்குத் தெரியாதா என்ன? ஆனாலும் காப்பியப் படைப்பாளன் அவள் நெஞ்சில் மூண்டுவந்த பெருங்கனலுக்கு உருவம் கொடுக்கிறான். வட்டித்தெறிந்த மார்புக்கே இத்தனை வெப்பம் உண்டென்றால் அவள் நெஞ்சில் மூண்டெழுந்த மூலக் கனலின் நிறை என்ன என்பதைத் தன் உத்தி கொண்டு உய்த்துணர வைக்கிறான். எனவே சொல்லின் பொருள் சொல்லில் மட்டுமன்று, கவிதையில் அது சொல்லுக்குப் பின்னும் சொல் கடந்தும் இருக்கிறது என்ற இலக்கியப் புரிதலே இங்கு வேண்டற்பாலது. கொண்டவன் கொலைக்களப்பட்டான், இனி அவன் துய்க்காத முலை எதற்கு என்று முலை துறந்தாள் கண்ணகியாள். கோவலன் இறந்த செய்தி கேட்டுத் தன் காதலன் துய்க்காத கலை எதற்கு என்று கலை துறந்தாள் மாதவியாள் என்று கருதிப் பார்ப்பதும் ஒருவாறு ஒக்கும். தமிழர்களின் ஒருமைப்பாட்டுக் காப்பியம் என்று உயர்த்திப் பிடிக்கலாம் சேரன் தம்பி இசைத்த சிலம்பை. கண்ணகி சிலைக்குக் கல்லெடுக்க வடதிசைப் போருக்கு முனையும்போது அந்தப் பெருமையைச் சேரன் செங்குட்டுவன் தன் ஒரு குலத்துக்கு மட்டும் உரித்தாக்கினான் இல்லை.
மூவேந்தரின் முச்சின்னமும் பொறித்து வடபுலத்தரசர்க்கு விடுக என்கிறான் சேரன் படைத்தலைவன் வில்லவன் கோதை. வடதிசை மருங்கன் மன்னர்க்கெல்லாம் தென் தமிழ் நன்னாட்டுச் செழுவில் கயல்புலி மண் தலை ஏற்ற வரைக என்பது வஞ்சிக் காண்டத்தின் வாக்கு மூலம். வடவரை எதிர்கொள்ளப் புகுமுன் சேர, சோழ, பாண்டியர் என்ற வேறுபாடு கடந்து தமிழரசர் என்ற ஒற்றை அடையாளத்தை முன் நிறுத்தியதால் அன்றைய செருவில் செங்குட்டுவன் வென்றான். இந்நூற்றாண்டுத் தமிழர்க்கும் இதில் ஒரு பாடம் உளது. இந்நாள் தமிழர்களும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வருணாசிரமம் கடந்து மதங்கள் கட்சிகள் என்ற மாச்சரியம் மடிந்து முதலியார், கவுண்டர், நாடார், தேவர், பிள்ளை, நாயக்கர் என்ற சாதி பேதம் அழிந்து தமிழர் என்ற ஒற்றை அடையாளத்தை உயர்த்திப் பிடித்தால் உலகமயமாதல் என்ற பெரும்போரிலும் நாமே வெல்வோம், வெல்ல வேண்டும். ஞாயிறு போற்றுதும் திங்கள் போற்றுதும் மாமழை போற்றுதும் தமிழ் போற்றுதும் தமிழர் போற்றுதும் தமிழகம் போற்றுதும். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த அத்தியாயம் அப்பர். செல்லம்மாள் தொடர்வாள். தமிழாற்றுப்படையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.